வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. 1970இல் நம்முடைய சென்னை மாநகரம் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்முடைய மாநகர பேருந்து பாருங்கள். அப்போ ரெட் கலரில் இருந்திருக்கு. பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல? இந்த கலரே அழகாக இருக்குது. வேறு கலரில் ஏன் மாற்றினாங்க? நம்ம சென்னை டிராஃபிக் போலீஸ் எப்படி இருக்காங்க பாருங்கள். அரைக்கால் பேண்ட் போட்டிருக்காங்க. அவங்க போட்டு இருக்கிற கேப் கூட வித்தியாசமாக இருக்குல்ல? இதுதான் அப்போது உள்ள டிராஃபிக் போலீஸ்காரங்களோட யூனிஃபார்ம். இந்த பஸ்ஸில் நம்பர் 37ன்னு போட்டிருக்கு. இந்த பஸ் எந்த ஊருக்கு போகுதுன்னு தெரியல. இப்போ நம்ம சென்னையில் லாரியில் குப்பை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அப்போல்லாம் மாட்டு வண்டியில் குப்பையை எடுத்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கடற்கரை சாலைக்கு வந்திருக்கோம். இந்த நேப்பியர் பிரிட்ஜு இப்போவும் அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் உலக செஸ் போட்டி நடக்கும்போது பெயிண்டிங் பண்ணி கொஞ்சம் மாற்றிருக்காங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம பாரிஸ் கார்னர் வந்திருக்கோம். பாரிஸ் கார்னரில் அப்போவே நிறைய பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் இருந்திருக்கு. மவுண்ட் ரோட்டுக்கு வந்திருக்கோம். ரோடெல்லாம் எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். மவுண்ட் ரோடு சிக்னல் பாருங்கள். சைக்கிள் தான் அதிகமாக இருக்குது. இப்போல்லாம் சைக்கிள் அதிகமாக பார்க்க முடியறதில்ல. சாந்தி தேட்டர் வந்திருக்கோம். சாந்தி தேட்டரில் சிவாஜி அவர்கள் நடித்த பாபு படம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸ்பென்சர் பாருங்கள், அப்போவே இருந்திருக்கு. சென்னையோட முதல் மால் இதுதான் சொல்லலாம். இப்போ நம்ம சட்டப்பேரவைக்கு வந்திருக்கோம். இந்த சட்டப்பேரவையில் அப்பொழுது திரு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கார். இப்பொழுது அண்ணா சமாதிக்கு வந்திருக்கோம். அண்ணா அவர்கள் 1969இல் இருந்துட்டார். நம்ம பார்க்குறது 1970. எதையும் தாங்கும் இதயம் இங்கே உறங்குகிறதுன்னு அண்ணா அவர்களின் சமாதியில் எழுதி வச்சிருக்காங்க. அண்ணா அவர்களுக்கு மட்டுமா எதையும் தாங்கும் இதயம்? நம்ம எல்லோருக்கும் தான் எதையும் தாங்கும் இதயம் இருக்குது. எவ்வளவோ அநியாயம் நடக்குது, விலைவாசி ஏறிக்கிட்டே போகுது. இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி கூட மின்சார கட்டணம் உயர்த்தியிருக்காங்க. எது நடந்தாலும் தாங்கிக்கிட்டு தானே இருக்கோம். அண்ணாவுக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமே எதையும் தாங்கும் இதயம்தான்.
இப்போது திருவொற்றியூர் வந்திருக்கோம். சலவை தொழிலாளிங்க துணி துவைச்சிட்டு இருக்காங்க. திருவொற்றியூர் அப்போது கிராமமாக இருந்திருக்கு, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. என்ஃபீல்டு இந்தியா இப்போவும் இருக்குது. அப்போ இருந்த மாதிரி இல்லை, இப்போ ரொம்ப மாறி இருக்குது. இது திருவொற்றியூர் கடற்கரை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.